கால்நடை நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு மொத்தமாக மாட்டு வியாபாரி ராஜா அவரிடத்துல 5 வளர்ப்பு கன்றுங்க, நல்ல தரமான வளர்ப்பு கன்றுகளாக விற்பனைக்காக வந்திருக்கு. ஒவ்வொன்றா இதனுடைய டீட்டெயிலை பார்க்கலாம். வீடியோ மட்டும் ஸ்கிப் பண்ணாத பாருங்கள். கன்றுகள் பொறுத்த வரைக்கும் எல்லா கன்றுகளுமே சுழி சுத்தம்தான். தண்ணி தீனிக்கு ரொம்ப ரொம்ப அருமையான கிடாரி கன்றுங்க. வளர்ப்புக்கு எந்த ஒரு குறையுமே இல்லை. வந்து டவுட்டாக இருந்தால் நேரில் வந்து பார்த்தே நீங்கள் வாங்கிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. மொத்தம் 5 கன்று இருக்குங்க. இதில் 4 கன்று 8 மாதத்து கிடாரி கன்று. இப்போ பார்க்கக்கூடிய இந்த கச்சப் கிடாரி கன்று மட்டும் 10 மாதத்து கிடாரி கன்றுங்க. ஆனால் எல்லா கன்றுகளுமே நல்ல சுழி சுத்தமாக ரொம்ப ரொம்ப அட்டகாசமான வளர்ப்பு கன்றுங்க. மிஸ் பண்ணவே பண்ணிடாதீங்க. கச்சப் கன்றெல்லாம் பாருங்கள், நல்ல தரமாக நல்ல நெட்டுவாட்டமாக இருக்குது. இதனுடைய ப்ரைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மி தாங்க. நம்ம சேனல் சப்ஸ்கிரைபருக்காக ரேட் ரொம்ப கம்மி பண்ணி 38,000 ரூபாய்க்கு 5 கன்றுகளை தரதா சொல்லியிருக்காருங்க. கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க. உடனே கால் பண்ணுங்கள். ஸ்க்ரீனில் நம்பர் கொடுத்துருக்குறேன். உங்களுக்கு வளர்ப்புக்கு கிடாரி கன்று வேணும்னா கண்டிப்பாக இவர் அணுகுங்க. நல்ல முறையில் கன்றுகளை தேர்ந்தெடுத்து வாங்கி கொடுப்பாரு. அவரிடத்துல இருக்கக்கூடிய கன்று வேணுனாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். கன்றுக்கு உண்டான ரேட்டை கொடுத்தா போதும். ரொம்ப அதிகமாகலாம் லாபம் வச்சு விற்கவே மாட்டார். அதனால் நம்பி வாங்கலாம். எந்த ஒரு குறையுமே இல்லை கன்றுகளில். நல்லா தரமான கன்றுங்க. சேனலில் டெய்லியும் வீடியோ கொடுத்துருக்கிறாரு ரெகுலராக. அதனால் ரேட் பார்த்தீங்கன்னா கரெக்டான ரேட்டை வச்சு தான் விற்கிறாரு. கண்டிப்பாக வாங்கிக்காங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. நாளை அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன்.